Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம மீனா எப்படியாவது மாப்பிள்ளை கிட்ட பேசி நம்ம அரசியை படிக்கிறதுக்கு சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மனசோடு பேச போகலான்னா நம்ம கோமதியும் கோவிலுக்கு வந்து அவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவும் முடியல. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி, நம்ம மீனா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்ததுமே இங்கே மயில் வேலை முடிஞ்சு அப்போ தான் வராங்க. உடனே இங்கே நம்ம மீனா கிட்டே கேட்குறாங்க, என்ன மீனா சக்ஸஸ் ஆச்சா? மாப்பிள்ளை கிட்ட நீ அரசி படிப்பு விஷயத்தை பற்றி பேசினியா? அவர் ஓகே சொல்லிட்டாரா? அவர் ஓகே தான் சொல்லியிருப்பார், ஏன்னா மாப்பிள்ளைய பார்த்தா ரொம்ப நல்லவர் போல தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போக, அக்கா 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 கொஞ்சம் நிறுத்துங்கக்கா, நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு அரசி பற்றின விஷயத்தவே நான் மாப்பிள்ளைக்கிட்ட பேசவே இல்லை. கோயிலுக்கு போன கூடவே அத்தையும் வந்துட்டாங்க. அங்கே பார்த்தா மாப்பிள்ளை அவங்க அம்மா கூடவே வந்திருக்காரு. மாப்பிள்ளை எந்த விஷயத்தையும் மனசோட வச்சுக்கிறது இல்லை போல். எந்த விஷயமா இருந்தாலும் ஸ்கூல் குழந்த மாதிரி அம்மா கிட்ட சொல்லி அம்மாவை கூட கூட்டிகிட்டு வரும்ல குழந்தைங்க, அந்த மாதிரி மாப்பிள்ளையும் அவங்க அம்மாவோடு வந்திருந்தாங்க. அதை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அத்தைக்கு தெரியாமல் அவங்கள மறைக்க, அவங்களுக்கு தெரியாமல் அத்தையை மறைக்க என்னென்னவோ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பக்கு பக்குன்னு இருந்தது. ஆனால் போன வேலை நடக்கவே இல்லை. என்ன பண்ணுறது? ஆனால் எனக்கு தெரிஞ்சு மாப்பிள்ளை கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக டைரெக்டாக மாமா கிட்டேக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா மாப்பிள்ளை அவங்க அம்மா கிட்ட விஷயத்த சொல்லிடுவாங்க, நம்ம அரசி விஷயத்தை அதாவது படிப்பு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஃபஸ்ட்டு பாண்டியன் மாமா கிட்ட தான் பேசுவாங்க. எனக்கு என்னமோ இது வந்து ரொம்ப பெரிய சிக்கலில் போயிட்டு முடியுமோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு, அப்போ என்ன மீனா பண்ணுறது? அரசி படிப்பு இப்போ பாதியிலே நின்று போகுமே, வேறு என்ன வழி இருக்குது மீனா? ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ண, அரசி படிக்கணும், அவள் படிப்பு பாதியிலே நின்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனாவுமே, ஐயோ அக்கா இப்போ நான் என்ன பண்ண முடியும்? நானே ஐடியா பண்ணணும், நானே அதை எக்ஸிக்யூட் பண்ணணும், என்னவே போட்டு உயிரை வாங்குறீங்களே, நீங்கள் ஏதாச்சும் யோசித்து வேறு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜு இருந்துட்டு, அக்கா வேறு வழியே இல்லைக்கா, நம்ம வந்து மாப்பிள்ளைக்கிட்ட சொல்கிறது தான் பெஸ்ட்டே, ஏன்னா வேறு யாருக்கிட்டேயும் பேசவும் முடியாது. நீங்கள் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா கிட்ட விஷயத்த சொல்லாதீங்க, நாங்கள் முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாம் போயிட்டு அவர்கிட்ட விஷயத்த பேசுவோம் அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி சொல்கிறாங்க. நீ சொல்கிறது ஒரு கரெக்டு தான் ராஜி, ஆனால் என்னக்கா ஆனா ஆனா ஆவனா எதுவுமே இல்லை, மாப்பிள்ளை கிட்ட தான் பேசி ஆகணும். அவர் நினச்சாதான் அரசியை படிக்க வைக்க முடியும். அதனால் அவரை ஒரு வழிக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு, ஆமாம் ராஜி, ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, மீனா நீ மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, அக்கா உங்கள் மேலே எனக்கு கடுப்பாக வருதுக்கா, நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டீங்க, எங்கள் அத்தைக்கிட்ட நாங்கள் எப்படி மாட்டிக்கிட்டு சிக்கின்னு தவிச்சோம் தெரியுமா, அவங்கள சமாளிக்க முடியாமல். பாவம் ராஜி தான் அத்தையை சமாளிச்சது, நான் மாப்பிள்ளையை சமாளித்தேன். அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியல. அவங்க அம்மா வேற என் பையன்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன், என்னம்மா என்னம்மான்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் என்னென்னமோ சொல்லி சமாளித்தேன். இப்போ எப்படி மாப்பிள்ளைக்கிட்ட பேசி மாப்பிள்ளைய அவங்க அம்மா கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவர் ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்கினாருன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அரசி பார்த்துட்டு, அண்ணி நீங்கள் எதுக்காக எனக்காக இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, வேண்டாம் விடுங்க அண்ணி, என் படிப்பு பாதியில் நின்றதாகவே இருக்கட்டும், நீங்கள் யாரும் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்ககிட்டலாம் நீங்கள் கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயில் இருந்துட்டு, என்ன அரசி இப்படி பேசிப்புட்ட, நாங்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ படிக்கணும், படிப்பு உனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தெரியுமா, எனக்கு தான் தெரியும் படிக்காமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் ஒரு வார்த்தையை விடுறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, அக்கா நிறுத்துங்க, இப்போ என்னமோ சொன்னீங்களே படிக்கலன்னு, நீங்கள் தான் டிகிரி டிகிரியாக முடிச்சு வச்சுருக்கீங்கள, படிக்கலன்னு சொல்கிறீங்க. அது வந்து மீனா ஏதோ அப்படியா சொன்னேன், நான் பேச்சு வாக்கில் சொல்லிட்டேன், அப்படி சொன்னதாக எனக்கு ஞாபகமே இல்லை. இல்லை படிக்காதவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, படிச்சிருந்தா நல்லா இருந்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்கல்ல, அதை சொல்ல வந்தேன், என்ன சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து அப்படியே ஒரு மாதிரி பதட்டத்தோடு மழுப்பிடுறாங்க. எப்படியோ அப்பாடி எல்லாரும் நம்மளோட சீக்ரெட்டை இவங்க எல்லாருக்கும் சொல்லிகிட்ருப்பனே, ஐயோ என் வாய் சரியான லொட லொட வாய் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. இங்கே அரசி இருந்துட்டு, வேண்டாம் அண்ணி, நீங்கள் யாரும் எனக்காக கஷ்டப்படாதீங்க, அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறாங்களே அதுவே எனக்கு ஓகே தான், எனக்கு இப்போதைக்கு படிப்பை பற்றியெல்லாம் எந்த ஒரு நினப்பும் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு அரசி, இப்போ வேணால் உனக்கு அப்படி இருக்கலாம், ஆனால் பிற்காலத்துக்கு நீ ரொம்ப கஷ்டப்படணும், அதெல்லாம் முடியாது, நீ சும்மா இரு, நாங்கள் மாப்பிள்ளை கிட்ட பேசி எப்படியாவது நீ படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அரசியுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. அரசி எப்போவுமே சோகமாகவே இருக்கிறதுனால இங்கே ராஜி வந்து கேட்குறாங்க, ஆமாம் அரசி, உன் முகமே சரியில்லை, ஒரு மாதிரி வாடி போய் தான் இருக்குது. திடீர்னு கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீ இப்படி அப்செட்டாக இருக்கியா, இல்லை குமாரை தான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அரசி இருந்துட்டு, இல்லை இல்லை அண்ணி, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அரசி, உனக்கு என்னமோ மனசில் கஷ்டம் இருக்குது, உனக்கு திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக இப்படி இருக்கியா, இல்லை குமாரை லவ் பண்ணல அந்த நினப்பு உனக்கு இப்போ வரைக்கும் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசியுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சுகன்யா பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. யார் மேலேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பழனி மேலே தான். பழனி வந்து அங்கே கடையில் நிறைய வேலை இருக்கிறதுனால நைட் வர்றதுக்கு ரொம்பவே லேட்டாக வராங்க. நம்ம பாண்டியனுமே அப்போ தான் வராங்க. இங்கே கோமதி, என்னங்க கடையில் நிறைய வேலை இருந்ததா, இன்றைக்கி ரொம்ப லேட்டாக வரீங்க? ஆமாம் கோமதி, சரக்கெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு, அதெல்லாம் இறக்கி குடோனில் வச்சுட்டு அப்படியே வரோம், அதான் டைம் ஆயிடுச்சு. சரி சரி, நம்ம போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தூங்கலாம் வாடா பழனி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பாண்டியன் கூப்பிட்றாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, ஏங்க என்னங்க தூங்கலான்னு சொல்லி கூப்பிட்றீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க, சாப்பிட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை கோமதி, என்னமோ டைம் மீறதுனால பசி எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சாப்பிடாமலாம் தூங்கக்கூடாது, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறேன், பழனி நீயும் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனியுமே போயிட்டு முகமெல்லாம் கழுவிட்டு வராங்க, கையெல்லாம் கழுவிட்டு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அக்கா சுகன்யா எங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி கேட்க, அவள் உள்ள ரூமில் தாண்டா இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போகிறாங்க. இங்கே சுகன்யா பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ஏக உங்களுக்கு கொஞ்சம் கூட பொண்டாட்டி வீட்டில் தனியாக இருக்காளேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது நினப்பு இருக்கா? ஒரு பொண்டாட்டிக்கு எதுவும் தான் வாங்கிட்டு வர்றதில்ல, உங்ககிட்ட காசு இருந்தால் தானே வாங்கிட்டு வருவீங்க, ஒத்த ரூபா கூட வழி இல்லாமல் தானே இருக்கீங்க நீங்கள், அப்புறம் எப்படி எனக்கு வாங்கிட்டு வருவீங்க? நீங்கள் எதுவும் வாங்கிட்டு வரலன்னா கூட இருக்கீங்க, ஏதோ பொண்டாட்டி தனியாக இருக்காளே, சீக்கிரமாக வேலைக்கு வீட்டுக்கு வருவோம் அப்படின்னாலாம் உங்களுக்கு நினப்பே இல்லை. உங்கள் வேலையெல்லாம் மெதுவாக முடிச்சுட்டு நிதானமாக ஆடி அசைஞ்சு 10-11 மணிக்கு வந்தால் அது வரைக்கும் நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, என்ன சுகன்யா ஏதோ என் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க, நீ உனக்கு என்ன நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக தானே இருக்கிற, படுத்துன்னு தூங்க வேண்டியது தானே, எனக்காகலாம் எதுக்காக வெயிட் பண்ணுற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா இருந்துட்டு, என்னதான் இருந்தாலும் என் கழுத்தில் தாலி கட்டி தொலைச்சிட்டிங்களே, அதனால தான் கேட்டேன் என்ன லேட் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்பவே பதுங்கிக்கிட்டே கேட்குறாங்க. இங்கே பழனிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இந்த சுகன்யா ரொம்ப அதாவது பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்காளே நம்மக்கிட்ட, இதெல்லாம் ரொம்ப அதிசயமே, எப்போவுமே நம்மக்கிட்ட கோவமாகவும் கடுப்பாகவும் தானே பேசிக்கிட்டு இருப்பா, இதெல்லாம் புதுசாக இருக்கே. சரி சரி, என்ன விஷயம்னு சொல்லு, உதவி செய்யணுமா வேணாமான்ட்டு நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பழனி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் ஒரு பொண்டாட்டி முதல்ல உதவி கேட்குறேன், அதை பட்டுன்னு செய்கிறேன்னு சொல்லி சொல்லாமல் விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு செய்யலாமா வேணாமான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்டாட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட உதவி கேட்டுட்டேன், நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சொல்லு, ஏதோ இன்றைக்கி தான் முகத்தை நல்லபடியாக வச்சுக்கிட்டு பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசிக்கிட்டு இருக்க, எப்போவும் இப்படியே இருந்துரு, அதுதான் உனக்கும் எனக்கும் நல்லது, உனக்கு எனக்கும் மட்டும் இல்லை வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கும் நல்லது, இப்படி இருக்கிறது தான் உனக்கும் நல்லா இருக்குது. முன்ன மாதிரி சந்தேகப்படுறது, அதுக்கப்புறமா மரியாதை இல்லாமல் நடத்துறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு தான் நினச்சேன், ஆனால் நீ என்னென்னமோ தப்பு தப்பாக பேசுனியா, ஏன்டா உன்னை கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வச்சுட்ட. சரி சரி, என்ன விஷயம்னு சொல்லு, செஞ்சு தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா அப்படியே பொறுமையாக நிதானமாக சொல்கிறாங்க. அது வந்துங்க, இங்கே பாருங்கள், நான் திரும்பவும் கேட்குறேன், நான் கேட்குற உதவியை மட்டும் நீங்கள் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லுது சுகன்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்துங்க அரசி விஷயமாக தான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னதுமே பழனிக்கு என்ன இவ அரசி விஷயமா என்ன நம்மக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்க, உடனே நம்ம சுகன்யாவோ, இங்கே பாருங்க, நான் கேட்க போகிற விஷயம் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமோ கசக்குமோ எனக்கெல்லாம் தெரியாது, நான் கேட்குறத செஞ்சு கொடுத்துடணும். அரசியும் குமாரும் லவ் பண்ணாங்க, இப்போ வரைக்குமே குமார் வந்து அரசியை தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். பாவம் அவன், அரசி இல்லைன்னா மருந்து குடிச்சு செத்துருவான்னு சொல்லிட்டு என்கிட்ட அழுகுறான். அதெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்கவே முடியலங்க. நமக்கும் அவன் பையன் மாதிரி தானே, எனக்கும் அக்கா பையன், உங்களுக்கு அண்ணன் பையன். என்னதான் இருந்தாலும் முன்னாடி அவன் தப்பு பண்ணான்னா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவன் பாவங்க, அரசியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா அரசி இருந்தால் மட்டும்தான் முடியும். அரசிக்கு நிச்சயம் நடந்த விஷயம் கூட அவனுக்கு தெரியாது. நானும் எதுவும் சொல்லிக்கல, சொன்னால் ரொம்ப மனசு கஷ்டப்படுவான். இங்கே பாருங்க, அரசியையும் குமாரையும் சேர்த்து வச்சிடலாங்க. அரசியுமே குமார் ஞாபகமாக தான் இருக்கா. ஆனால் அவள் யார்கிட்டையுமே வெளிக்காட்டிக்க மாட்டேங்கிறா. குமாருமே முன்ன மாதிரி இல்லைங்க, அவன் ரொம்ப திருந்திட்டான். அரசி எப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டானோ அப்போத்துலேருந்து அவன் நல்லவனாக மாறிட்டான். நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகலாம் அவன் அரசியை லவ் பண்ணலைங்க. அரசியை மனசுக்கு பிடிச்சி போய் தான் அவன் லவ் பண்ணியிருக்கான். என்கிட்ட எல்லாமே சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் 30 வருஷமாக இந்த குடும்பம் பிரிஞ்சு இருக்குது. இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னும் அவன் நினச்சாங்க. என்கிட்ட சொல்லியும் சொல்லியிருக்கான். ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு குடும்பத்துக்காகவும் அரசியை லவ் பண்ணாங்க. இங்கே பாருங்க, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாமே. நீங்கள் என் மேலெல்லாம் கோவப்படாதீங்க. வேணா நீங்கள் அரசிக்கிட்ட தனியாக கூட கூப்பிட்டு கேளுங்க. அவள் மனசு ஃபுல்லாக குமார் தான் இருப்பான். என்ன பாண்டியன் அண்ணனும் கோமதி அத்தையும் ஏதாவது பண்ணிப்பாங்களோ, அவங்க கௌரவம் போயிடுமோ அப்படின்றதுக்காக தான் அரசி இப்போ நிச்சயம் பண்ணாங்களா அந்த மாப்பிள்ளைக்கே ஓகே சொல்லியிருக்கா. இல்லைனா குமாரை தான் அவள் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பா. குமாரை ரொம்ப பிடிச்சிருக்குங்க அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா வந்து பொறுமையாக நிதானமாக எடுத்து சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க பழனிக்கு. ஆனால் பழனிக்கு அரசி வாழ்க்கை, அதாவது அரசி வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாகவே இருக்காங்க. இங்கே பாரு சுகன்யா, நானும் உன் கூட சண்டை போடல, நானும் பொறுமையாக தான் பேசுகிறேன். இங்கே பாரு, அரசி வாழ்க்கை விஷயத்தில் நீ தலையிடாத. அரசி விஷயத்தில் அக்காவும் மச்சானும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதவே செஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவங்க பெற்றவங்களுக்கு தான் பொண்ணு இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அவங்க கண்டிப்பாக அரசிக்கு கெட்டதை மட்டும் செய்யவே மாட்டாங்க. அரசி நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் மச்சான் ரொம்பவே யோசித்து 1க்கு 2 டைம் இல்லை 1000 டைம் யோசித்து தான் பண்ணுவார். கண்டிப்பாக மச்சான் பண்ணுற விஷயம் கண்டிப்பாக தப்பாகவே போகாது. சுகன்யா, எனக்கு என்னமோ குமார் மேலே நம்பிக்கையே இல்லை. குமார் சரியான பொறுக்கி, நிறைய பொண்ணுங்களை பார்த்துக்க லவ் பண்ணி அப்படியே விட்டுருவான். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கூட போயிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறம் மீனாவையும் ராஜியையும் கூட கடத்திட்டு போனான். அவன் சரியில்லை சுகன்யா. அரசி ரொம்ப நல்ல பிள்ளை, அவ தெரியாமல் அந்த குமார்கிட்ட ஏமாந்துட்டா. ப்ளீஸ் சுகன்யா, நீ அரசியை மட்டும் அந்த குமார் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்காத சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சுகன்யாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏங்க நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இப்போது மீனாவை கடத்தி கொண்டு போய் வச்சுட்டான் அப்படின்றதுக்காக தானே நீங்கள் இப்படியெல்லாம் அவன் மேலே கோவமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு சுகன்யா, இப்போவுமே உனக்கு சந்தேக புத்தி தான். மீனாவும் எனக்கு பொண்ணு மாதிரி தான். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அப்பா பொண்ணு உறவை கொச்சப்படுத்திடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து கோவப்படாமல் சொல்கிறாங்க. சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
மீனாவை எதுவும் சொல்லியிருக்கக்கூடாது, மீனானாவே உங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், மீனாவை பற்றி உங்ககிட்ட பேசுனா ரொம்ப தான் கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா வந்து மீனாவையும் பழனியையும் ஒன்று சேர்த்து வைக்கிற மாதிரி அசிங்கமாக பேசுகிறாங்க. பழனிக்கு கோவம் வந்துடுது. நீ ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசுகிற, பாசமாகவும் பேசுகிற அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது அந்த குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் என்கிட்ட நிதானமாக பேசிக்கிட்டு இருந்தேன். உன் புத்தியே சரியில்லை சுகன்யா. என் அண்ணனுங்க பார்த்து வச்ச பொண்ணு நல்லா இருக்குமான்னு யோசித்தேன். ஆனால் கொஞ்சம் 2-3 நாள் நீ நல்லா தான் என் கூட பேசிக்கிட்டு இருந்த. அதுக்கப்புறம் தானே தெரிய வருது உன்னுடைய சுயரூபம் என்னன்னு. இங்கே பாரு சுகன்யா, அரசி வாழ்க்கை விஷயத்தில் நீ எதுவுமே முடிவெடுக்கக்கூடாது. அரசி விஷயத்தில் பாண்டியன் மச்சானும் அக்காவும் தான் முடிவெடுக்கணும். அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போட்டோம். நீ இதில் ஏதாச்சும் தலையிட்ட உன்னை கொல்றதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே சுகன்யாவுக்கு, ஓ நீங்கள் என்னை கொலை பண்ணிடுவீங்களா, உங்களுக்கு அம்புட்டு தைரியம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து சண்டைக்கு போகிறாங்க. இங்கே பாரு சுகன்யா, உன் கூடலாம் சண்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. கடையில் அம்புட்டு வேலையை பார்த்துக்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. இந்த ரூம்லலாம் தூங்கினா எனக்கு தூக்கமே வராது. இந்த ரூமில் தூக்கம் வரும், நீ இருக்கிறதுனால தான் எனக்கு இங்கே தூக்கம் வராதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ இந்த ரூமு அப்படியே பெரிய மாளிகை, அப்படியே ஏசி, இது சோஃபா, கட்டிலு, அப்படியே மெத்தன்னு அது இதுன்னு அப்படியே நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. கல் மாதிரி இருக்கிற மெத்தை. இந்த ரூமு அவ்வளோ ஒரு குட்டிஸாக குடவுன் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொசு வேறு, கொசு வந்து கடிச்சிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் ஒரு ரூமு, இதில் அப்படியே நான் இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கமே வராது போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு சுகன்யா, இந்த வீடு மாளிகை தான், எனக்கு மாளிகை தான். இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. ஆனால் நீ தான் இந்த வீட்டில் வந்தது ரொம்ப ரொம்ப தப்பு. உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது மிக மிக பெரிய தப்பு. அது எல்லாமே என்ன சொல்லணும், நான் தானே உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இந்த குடும்பம் உன்னால் எவ்வளோ கஷ்டப்படுதோ தெரியல. இங்கே பார், திரும்ப திரும்ப சொல்கிறேன், அரசி வாழ்க்கை விஷயத்தில் நீ தலையிட்ட அவ்வளோதான், உன்னை நான் உண்டுலன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி பயங்கர கோவத்தோட பெட்ஷீட்டு, பாய், தலையணையெல்லாம் எடுத்துகிட்டு மேலே மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. இங்கே சுகன்யாவுக்கு பயங்கர கோவம் வருது. எப்படியாவது இந்த முட்டாள் பழனி கிட்ட பேசி அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா, ஆனால் அது நடக்காது போலவே. இந்த பழனி தெளிவாக தான் இருக்கான். நம்ம விஷயத்தில் மட்டும்தான் முட்டாளாக இருக்கான், மற்ற எல்லார் விஷயத்துலையும் தெளிவாக தான் இருக்கான். வேஸ்ட்டு ஃபெல்லோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து பழனியை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு மீனா மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி, இங்கே பாருங்கள், உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நேரில் மீட் பண்ணி பேசலாம் தான் நினச்சேன். ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் வந்து அமையாது போல், யாராச்சும் ஒருத்தர் வந்துடுறாங்க. அதே சமயம் உங்ககிட்ட நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்த வந்து நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் அம்மா கிட்ட மட்டும் சொல்லாதீங்க. அதாவது நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், அதுக்கு உங்களுக்கு சம்மதமானு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான், மற்றபடி வேறு எந்த ஒரு தப்பான விஷயமும் கிடையாது. நீங்கள் உங்கள் அம்மா கிட்டேயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து தெளிவாக சொல்கிறாங்க.
சரிங்க சொல்லுங்கள், என்ன விஷயம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே மீனா வந்து தயங்குறாங்க. அது வந்துங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அரசி நீங்கள் படிக்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நம்ம மாப்பிள்ளை இருந்துட்டு, என்னங்க நீங்கள் அரசி படிக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அவள் படிக்கலைனாலுமே பரவாயில்லைங்க, அவள் வேலைக்கு போகணும்னு என்ன அவசியம் இருக்கா? 7 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு எங்கள் வீட்டில் வசதி இருக்குங்க. எதுக்கு அரசி படிச்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. அவள் வீட்டிலேயே இருந்துக்கிட்டோம், அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நாள் நான் துபாய்க்கு போக போகிறேன், கூடவே தான் கூட்டிகிட்டு போவேன்னு நினைக்கிறேன். கூடவே கூட்டிகிட்டு இருந்தால் போவேன், ஆமாம் கூட தான் கூட்டிகிட்டு போவேன். கொஞ்ச நாளுக்கு அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே இதே ஊருக்கு கூட நாங்கள் வந்துடுவோங்க. வேலை கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு யோசிக்கணுங்க. அரசி படிச்சுக்கிட்டு வேலைக்கு போய்கிட்டு அதெல்லாம் எதுக்குங்க, அதெல்லாம் அரசிக்கு கஷ்டம்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் மீனா இருந்துட்டு தெரியுதுங்க, நீங்கள் அரசியை கஷ்டப்படாமல் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு புரியுது. ஆனால் அரசிக்கு படிப்பு ரொம்ப அவசியம், அவள் படிக்கணும்னு ஆசைப்படுறா, படித்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அவளோட எய்மே. நீங்கள் தயவு செஞ்சு அரசியை படிக்க வைக்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி படிக்க வைக்கிற ஐடியா எதுவும் இல்லைங்க, எதுவாக இருந்தாலும் நான் அம்மா கிட்ட கேட்டு சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க இப்போ தான் சொன்னேன் உங்கள் அம்மா கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு, எதுவாக இருந்தாலும் சின்ன குழந்த மாதிரி நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட தான் சொல்லுவீங்களா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்துங்க எனக்கு தெளிவாக முடிவெடுக்க தெரியல, அரசி போய் படிச்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு அதெல்லாம் எதுக்குன்னு தான் எனக்கும் தோணுது. சரி அம்மாவும் அப்பாவும் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டால் நல்லாயிருக்கும்ல அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம மாப்பிள்ளை சொன்னதுமே இங்கே மீனா வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே பாருங்க, என்னமோ ஒன்று நீங்கள் அரசியை படிக்க வைக்கணும், அதுதான் என்னுடைய ரெக்வெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கோமதி வந்துடுறாங்க. சரிங்க நான் அப்புறமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே ஃபோனை வச்சிடுறாங்க நம்ம மீனா. இன்னொரு சைடு மாப்பிள்ளை இருந்துட்டு அம்மா கிட்ட சொல்லாமா வேணாவா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அவங்க அம்மா கிட்டேயும் அவங்க அப்பா கிட்டேயும் விஷயத்த சொல்கிறாங்க, மீனா சொன்ன விஷயத்த. இங்கே உமையாள் இருந்துட்டு எதுக்கு அரசி படிச்சுக்கிட்டு நீ ஏன் எவ்வளோ சம்பாதிக்கிற, அவள் உட்காந்தே சாப்பிடலாம், எதுக்கு கஷ்டப்படணும் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நானும் அதுதாம்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லி இங்கே மாப்பிள்ளையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே உமையாள் இருந்துட்டு பாண்டியனுக்கு விஷயத்த கால் பண்ணி சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே மீனா கிட்ட, இங்கே பாருப்பா மீனா, நான் அரசி விஷயத்தில் யாருமே தலையிடக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தேன். நீங்கள் மாப்பிள்ளை வீட்டிலலாம் எதுக்காக நீ அரசி படிப்பு விஷயத்த பேசுகிறீங்க? அவங்க பொண்ணு அதாவது கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க பொண்ணு ஆயிடுவாவ, அதுக்கப்புறம் அவங்க என்ன வேணால் முடிவு எடுத்துக்கு போட்டோம். இங்கே பாருப்பா மீனா, அரசி விஷயத்தில் நீ தலையிடாத, நீ தலையிட நீ யாருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ரொம்பவே கண் கலங்க வச்சிடுறாங்க, ரொம்பவே திட்டிடுறாங்க நம்ம மீனா.